ஹாய் ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு. அதாவது நேற்று போட்ட வீடியோ வந்து அது அப்பயே எடுத்துட்டுங்க. அந்த கிணறு தூர் வாரும்போது எடுத்து வச்சேன். எடிட்டிங் பண்ண முடியாமல் போச்சு. சரி, அதை தான் டைம் கிடச்சி. இந்த தோட்டத்து வேலை நடந்துக்கிறதுனால தான் பயம் உள்ள அங்கிட்டு வீடியோ எடுக்க முடியாமல் போச்சு. அதனால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அதனால் மன்னிச்சுக்குங்க. இன்றைக்கி வழக்கம் போல் எத்தனை மணிக்கு வந்துட்டுனா மணி ஷார்ப்பாக 9 o'clock ஆயிடுச்சுங்க. அப்படி தான் பற்றி போய்க்கிருக்கேன். இந்த ஒரு வாரம் அப்படி தான் பொழப்பு ஓடிக்கிருக்கு. வாங்க அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு வாங்க நம்ம பாலைவனத்தை காப்போம். எப்படி அமேசானாக இருந்தது, அப்படியே பச்சை பசேன்னு இப்போ பாலைவனமாக போச்சு, சகாரா பாலைவனமாக போச்சு. என்ன தெரிஞ்சு இன்னும் ஒரு 20 நாள் கழிச்சு மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கிறோம். பழுனே ஒன்றை நம்பி ஒரு 30 பேர் வராங்க. இங்கிட்டு நம்ம குட்டியம்மா நம்பி ஒரு 30 பேர் வராங்க. 2 பேர் பிரிஞ்சுக்கிட்டீங்க, நல்லா வருவீங்களா? நண்டை தண்ணி ஊற்றி வரியா? தண்ணி இருக்காது அந்த பழத்தில், தண்ணியே இல்லைங்க. தண்ணி எங்கேயுமே சுத்தமாக இல்லை. உங்களுக்கு கேட்குதா? உள்ளே ஒரே அரவ சத்தமாக கேட்குது. அது என்னண்டா முள்ளை அரைக்கிறாங்க. எந்த முள்ளுன்னா இந்த காஞ்சி போன முள் வெட்டினதை இதை ஃபுல்லாக அரைச்சிக்கிருக்காங்க. அதான் சத்தம் நல்லா கேட்குது. அந்த பக்கமெல்லாம் அரைச்சிட்டாங்க முக்கால்வாசி. வண்டி சத்தத்துக்கு ஒருத்தன் கூட கிட்ட போக மாட்டாங்க. இந்த இதுக்கு நேரம் பக்கத்துல தாங்க இந்த அங்கிட்டு தாங்க அரைக்கிறாங்க. வாங்க அங்கிட்டு போவேணா. பாருங்க எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்ட்டு. நம்மளை சுற்றி இருக்க எல்லா முள்ளும் இந்த வெட்டி போட்டுருக்கல, இது எல்லாத்தையும் அரைக்க போகிறாங்க. அதனால தான் பயம் இல்லை, எதையும் யாரும் தீ வைக்க வேணான்னு சொன்னாங்க. இதை அரைச்சி எங்கே கொண்டு போகிறாங்கன்னா பவர் பிளான்ட் கொண்டு போக போகிறாங்க. பச்சை முள் அதே போல் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அரைச்சாங்க. இதை விட்ட காஞ்ச முள் அரைக்கிறது இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எங்கிட்டு போனாலும் ஒன்றும் இல்லை, நடந்துக்கிட்டே தாங்க இருக்காங்க. இங்கேருந்து நடந்தால் நடந்தால் நம்ம அந்த கரை பக்கம் நடந்தாலும் நடந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. ஒன்றும் இல்லாமல் போச்சு. வெறுந்தா இந்த கொடியை கொடி தான் கடிக்கிறாங்க இவர். என்னங்க நம்ம வர டயத்தில் வண்டி ஆஃப் பண்ணிட்டாங்க. இந்த அதுக்குள்ளே அரைச்சி முடிச்சா என்னன்னு தெரில. கிட்ட போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது வண்டி சத்தம் குறைஞ்சிருச்சு. அரைச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொட்டுறதெல்லாம் அங்கே போய் கொட்டுறாங்க. நல்லா ஒரே இடத்துல கொட்டுறாங்க. இந்த குமிச்சு வச்சுருக்காங்களா, அப்படியே ஒரே கும்மியாக அப்படியே இந்த வரிசையாக இருக்கிறதெல்லாம் ஒரே கும்மி கும்மியாக குமிச்சு வச்சுக்கிட்டு அப்படியே ஒரே இடத்துல ரெண்டு இடத்துல அப்படியே அரைச்சி அப்படி சுத்தமாக அரைச்சிருதுங்க. ஒன்று விடாமல் இந்த நெட்டு இந்த கிடக்குங்க அதெல்லாம் இந்த ஃபுல்லாக அவங்க தாங்க அரைக்க போகிறாங்க. அது கிடக்குங்க இந்த நெட்டு ஃபுல்லாக இந்த அரைக்கிறாங்க வருங்க. இருங்க வாங்க, கிட்ட போக முடிஞ்சாலும் கிட்ட போய் பார்ப்போம். இந்த அரைக்கிறதுங்க ஃபுல்லாக அதாவது தனியாக சுத்தமாக அரைச்சிருச்சுங்க, ஒன்று விடாமல். இந்த கும்மி இந்த கும்மிலாம் ஃபுல்லாக அரைக்க போகிறாங்க. எல்லாமே நல்லா சுத்தமாக அரைச்சிருச்சு எந்த அளவுக்குன்னு. நல்லா சுத்தமாக அரைச்சிருதுங்க. அப்படி கிட்ட பார்த்தீங்கன்னா அரைச்சி நல்லா, ஆனால் ரொம்ப நேரம் நின்று அரைச்சா தாங்க இவங்களுக்கு இதுவே சேருது ஒரு லோடு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கனால கட்டையெல்லாம் நல்லா சுத்தமாக அரைச்சி எப்படி பார்த்தீங்கன்னா அது கொட்டும் போது பார்க்கல, அங்கே கொட்டி வச்சுருக்காங்க. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கே வயக்காடு போகிறீங்களா? அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை. வயக்காடு போயெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஒரு வாரத்துக்கு மேலே ஆக போகுது, 2 வாரம் ஆக போகுதுங்க. வயக்காடுலாம் அப்படியே திருப்ப வேண்டியதாக போய் அதில் முட்டி அப்படி திருப்ப வேண்டியதான். இதுக்கு 2 பேரும் சண்டை போடுறீங்க, ஜாலி சண்டை போடுறீங்க, சீரியஸான சண்டை போடுறீங்களா என்னன்னு தெரியலையே. ரெண்டு பேரும் நல்லா அப்போ தான் கொஞ்சம் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஏய் இதே ஏரியாடா, இல்லைடா இது நான் தாண்டா ஏரியா இனிமேட்டான்னு இங்கே ஒரு தனியாக போய் ஒதுக்கிட்டேன். நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம சித்தி பின்னாடியே போவோம். அவள் எங்கே எங்கே போகிறாளோ அவள் பின்னாடியே போக வேண்டியதான். கரெக்டாக இருக்காம இந்தோ இந்தோ அவனா வைக்கிறேன் எப்படி பயவுள்ள வளர்கிற வரைக்கும் அவ்வளோ சம்பளம் அம்பிக்கிட்டாங்க இவர். ஏய் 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 போடா போதும், மொத்தம் அமுக்க போகிறாங்க. எங்கே இவனு சேர்த்துக்கிட்டு கூட்டத்தில் ஒன்று சேர்த்துக்கிட்டேன்டா. டே புது மாப்பிள்ளை நல்லா வருகிறா. இன்னும் நம்ம புது மாப்பிள்ளை பல்லு போடவில்லை. நான் தான் உங்களுக்கு பல்லு இப்போ விழுகிற வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன்னு சொல்லியிருக்கேன். பல்லு இப்போ தான் லைட்டாக அந்த கேப்பு லைட்டாக அப்படி நகருதுங்க. நகர்ந்தனா விழுக போகுதுன்னு அர்த்தம். அப்போ இன்னும் ஒரு மாதம் இருக்குது. ஒரு மாதத்துக்குள்ளே விழுந்துரும்னு நமக்கு ஒரு நம்பிக்கை. நேற்று சாயந்தரம் அண்ணன் தான் ஆடு மேய்ச்சான். நம்ம என்ன தோட்டத்தை வேலை இருக்குண்டா நான் தான் சொன்னேன். ஒரு சேப்பு சோளம், வெள்ளைச்சோளம், அப்புறம் இந்த என்ன துவரை கிவரை, அது போக நெட்டி எல்லாத்தையும் கலந்து ஆட்டுகளுக்கு விதைச்சி விட்டு உழுது தண்ணியாக பாய்ச்சிக்கிருக்குங்க. அதான் பாய்ச்சிக்கிருக்குன்னு முடியல, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாய்ச்சிரும். அந்த வேலை பார்த்துக்கிட்டே இருக்கேன் நானும் அம்மாவும். அதனால் சாயந்தரம் அண்ணன் தான் ஆடு மேய்ச்சான். மறுபடியும் இந்த நாயை பார்த்துட்டு பண்ணி விரட்டுற நாய் அன்னைக்கு நாய் வச்சல அதே மாதிரி நாயை பார்த்துட்டு ஆடுக நேற்று மிரண்டு போய் ஓடி வந்துச்சு. இப்போ நான் மேய்ச்சல காலையில் பார்த்துறேன், உள்ளே வர மாட்டாங்க. எங்கள் அம்மாக்குள்ளே பயந்துக்கிட்டு பெரிய ஆடு வந்துடுது, சின்ன குண்டு இல்லை தலையத்து குட்டிகள் எதுவும் பயந்துக்கிட்டு வர மாட்டேங்குது. ரொம்ப பயந்துருச்சு. இந்த மாதிரி முள்ளை பார்த்துச்சுனாலே மிரளுது. சின்ன குட்டிங்க உள்ளே போனோன்னே பயப்படுது. பெரிய ஆடு ஓடிடுது, சின்ன குட்டிங்க நின்று நின்று தயங்கி தயங்கி வருது. வயக்காடு கிட்ட வந்தாச்சுங்க. ரெட்டசிலி ரெட்டசிலி நண்பர்கள் உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. திரும்ப பார்த்தா ரெட்டசிலி இந்தா ரெட்டசிலி திரும்ப மாட்டியா? கோச்சிக்கிட்டியா? கோச்சிக்க கோச்சிக்க. இங்கே வருது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடுத்தரு நண்டோ. நண்டோ நடுத்தரு நண்டு இன்னும் கொட்டி போடலை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வகுறு கீழே இறங்கிட்டே வருது நண்டு. அதுக்குள்ளே ஓடி போயிட்டா நம்ம நடுத்தரு நண்டு. வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. முத்தலகே, ஏ முத்தலகே எங்கே வருணா? ஏ முத்தலகே, ரொம்ப பிஸியாக இருக்கீங்களா நீங்கள் நண்டு? ரொம்ப நாள் காச்சுங்க. அப்படியே வயக்காட்டுக்கு வந்து ஆஹா ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. வாங்க அப்படியே திரும்புவோம். எல்லாமே எல்லோ கலரில் இருக்குது, மஞ்சள் கலரில் மாறி போச்சு. எங்கே வருது நிற்கிறது பிரோஜனம் இல்லை. அப்படியே ரிவர்ஸ் கீரை போட்டு திரும்ப வாட்டிதான். முத்தலகே வயக்காடை பார்த்தாச்சுல, வா கிளம்புமா போமா. முத்தலகு முந்தா நாள் ஒரு சம்பவம் பண்ணி விட்டா பைய உள்ள. ரொம்ப அடியெல்லாம் பார்த்தா வெறும் சேராக இருக்கும். பைய உள்ள ஒரு மொட்டை கிணத்துக்குள்ளே விழுந்துருச்சு. இவன் மட்டும் இல்லை, நம்ம டைனோசர் மகன், அது போக இன்னொரு குட்டியை விழுந்துருச்சு. வேறு யாருன்னு கேட்டால் நம்ம கருத்தவனம், கருத்தி பொறுத்து கருத்தவனம், நம்ம டைனோசர் மகன் அவன். அதுக்கப்புறம் முத்தழகு தண்ணி தாகத்துக்கு சாயந்தரம் ஒரு 3-3:30 இருக்குங்க. நம்ம ஒரு மொட்டை கிணறு நடு ஊருன்னு கேள்விப்பட்டு எங்கள் அம்மாக்குள்ளே இருக்கும். அது பக்கத்தில் ஒரு மொட்டை கிணறு இருக்கும். தண்ணி வந்து லைட்டாக பசப்பாக இருக்குன்னு தண்ணி நினச்சி குதிச்சவங்க பார்த்தா சேறு தண்ணி இல்லை, அப்படி முங்கிடுச்சு. உள்ளே போய்கிட்டே இருக்குது. நான் யதார்த்தமாக எல்லா குட்டி பற்றி முன்னாடி போயிட்டு அப்புறம் சத்தத்தை கேட்டு போக முடியாறேன். போய் உள்ள கழுத்து மட்டும் நிற்கிது நம்ம கருத்தவனத்துக்கு. அது அவன் நீச்சடிச்சு வெளியே வந்துட்டேன் டைனோசர் மகன். முத்தழகு மாட்டிக்கிட்டா. ரெண்டு பேரும் அப்புறம் பிடிச்சி வீடியோ எங்கே வீடியோலாம் எடுக்கிற மனசில் ஆகா குட்டி உள்ள போகுது. அப்புறம் பிடிச்சி நான் கரெக்டாக அந்த ஒரு பட்டை மரத்தை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி தூக்கி தூக்கி வெளியே எடுத்துக்க. நான் உள்ள காலை மிச்சம் அது பாட்டு உள்ளே போய்கிட்டு மொழி வரைக்கும் உள்ளே போகுதுங்க. இந்த அந்த கால தமிழ் படம்லாம் பார்த்தீங்கன்னா பழத்துக்குள்ளே விழுந்துருவாங்க, அப்படி முழுங்கி முங்கி போயிடுவாங்க. அந்த மாதிரி அப்படியே உள்ளே போய்கிட்டு தான் இருக்குது. நல்ல போல என்கிட்ட கத்திட்டாளுங்க. கத்தலாட்டினா பயவில்லை, அது பாட்டுக்கு உள்ளே போயிடுவாளுங்க. 3 பேர் கத்தி கும்பிச்சிட்டாளுங்க. இந்தா வரல பயவில்லை நம்ம என்ன மகனே, இந்த இருக்க ஒரு எந்த அளவுக்கு முங்கிருக்கு இது வரைக்கும் சேருங்க. கழுத்து விட்டு நிற்கிது, இது வரைக்கும் ஃபுல்லாக முங்கிட்டேன் பயவில்லை. அது கவ்வியும் தவி என்கிட்ட பரவாயில்ல வெளியே வந்துட்டேன். பசங்க தண்ணிக்கு ராவுனாங்க, இருந்தாலும் தண்ணிக்கு விடலை. வயக்காடுக்கு பின்னாடி இந்த நமக்கு பின்னாடி எப்போயும் விட முடியல. இந்த பக்கம் தாங்க நான் ஒரே வீட்டு தண்ணி குடிக்கிறனால எதுக்கு இங்கே தண்ணியை குடிச்சப்போ வீட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க. மதியம் போனோம்டா நல்லா குளு குளுன்னு தண்ணி நல்லா குடிப்பாங்க. கூழு தண்ணி இருக்குது, வெறும் பச்சை தண்ணியாக போய் அதுவே போதும், நல்லா குடிப்பாங்க. வாங்கண்ணே மூலியனே மூலியனே அத்தே பையூரில் இப்போ தான் காது கேட்குது. இங்கே உங்கள் அக்காவா தங்கச்சி அவளை காணமே. நம்ம எலி வராங்க, இதில் தான் காணி பயவில் விழுந்துட்டாங்க உள்ள. இந்த விழுந்து இழுத்துருக்கணா எத்தனை அளவு கிடச்சிருக்குங்க. இந்த இதில் ஒன்று விழுந்தது கருத்தவனா, அங்கிட்டு நம்ம முத்தழகு. இதில் தான் பயவுள்ள அவன் ஏறி வந்தவன் நம்ம டைனோசர் மகன். சரியானதுங்க உள்ளே போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. நான் காலை வைக்கிறதுக்குள்ள வாடு போதுங்க. நல்லா காஞ்சி வச்சுங்க, வெயில் அடிச்சுன்னு நல்லா காஞ்சிருச்சு. இது இன்னும் ஆளை போகுங்க, போய்கிட்டே இருக்கு ஆளை. இன்னும் நிறையா கிடக்கு. இந்த மரப்பட்டையில பிடிச்சி தான் அன்றைக்கி எப்படி இழுத்தேன். இந்த கிணறுல சொன்னால் நம்ப மாட்டேங்கி தண்ணி அம்புட்டு ஊற்று வருங்க. ஏன்னா பக்கத்தில் ஊர்னியா அம்புட்டு சின்ன கிணறு தான். நல்லா அந்த காலத்தில் இதிலே விவசாயம் பண்ணிக்காங்க. அதாவது அப்போ அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் எடுக்கிறதுக்கு முன்னாடிலேருந்து ஃபுல்லாக இதெல்லாம் இதுலேயே வெள்ளரிக்காய் நடுவாங்க. அந்த நெல்லெல்லாம் போட மாட்டாங்க, வெள்ளரிக்காய் பருத்தி அது போக அந்த சிகப்பு சோளம் அதான் போடுறது, மற்ற எதுவும் போட மாட்டாங்க. சின்ன கிணறு தாங்க. இப்பயே தண்ணி இன்னும் ஊறிக்கிட்டாங்க இருக்குது தண்ணி. அது வாட்டுக்கு மண் அரிச்சு மெத்தி போச்சு. நம்ம கூட மேய்ச்சலுக்கும் அந்த 2-3 நாள் வந்திருக்காப்புல நம்ம மொசக்குட்டி மூக்காய் ராக்காயோட மகன். அத்து ஆள் தெரியுது அடையலை. கேமரா பார்த்தாலே அப்படியே வேற்றுக்கிற மாதிரி பார்க்குறாங்கப்பா. கொஞ்சம் கொஞ்சம் கால் நல்லா நான் ஊண்டி ஊண்டி நினைக்கிறேன். என்ன மேட்செல்லாம் போச்சு. இவங்க வந்த நேரம் ரொம்ப பஞ்சமாக போச்சு. வாரி எதை பிடிச்சி கடிக்கிறாங்க இவர். இதுக்கு முன்னாடி இருந்த ஆடுகள் கூட நல்லா வந்தப்போ மேட்சில் நல்லா இருந்துச்சு. இவங்க வந்த நேரம் என்னன்னு தெரியல, பைபிள் ஒருத்தர் கச்சா மக்களை பாவங்க. அவெல்லாம் ரொம்ப அப்படியே கத்திக்கிட்டே இருக்கான். இவன் தாங்க ரொம்ப கத்துறான் பைபிள். அவனும் இவனும் இவனோட தங்கச்சியும் அப்படியே இற இல்லாமல் பால் பால்னு ஏங்குது. என்ன காற்று சைக்கிள் விட்றான்டா. இருடா இருடா, நீ பாட்டு மூஞ்சில் அடிச்சு விடாத. இது நம்ம மைக் செட் மாயக்காவோட மக. என்ன இதுக்கெல்லாம் பேரெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. பேர் வைக்க போகிறேன்னா பேர் எல்லாத்தையும் வச்சிருவோம் சீக்கிரம். ரொம்ப என்ன இருக்கீங்க இந்த இருக்கும் இரு தற்கா வர நம்ம கச்சா மக எவ்வளோ எவ்வளோ ரொம்ப ஓடியும் போயிட்டாங்க. சே மேட்செல்லாம் போச்சு. கவலைப்படாத, மழை பெஞ்சிச்சுன்னா நீங்கள் அப்புறம் நல்லா தேர்ந்துருவீங்களா. மழை பேஞ்சா போதும்டா. நம்ம கச்சாவும் 2 பிள்ளைய வளர்க்குறனால அவளும் பாலை கொடுத்து பாலை கொடுத்து ரொம்ப ஓடி போயிட்டாங்க. பாருங்க அத்தாடி அத்தன் இந்த அளவுக்கு எலும்பு ஆகிற வரைக்கும் ஆகிட்டாங்க. அவளும் பாலும் கொடுக்குற மேட்சை வேறு இல்லையா, பரவாயில்ல அந்த அளவு. இது நம்ம பேட்டு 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 கொஞ்சம் வளர்ந்துட்டான். நான் பேட்டு கொஞ்சம் வளர்ந்துருக்கேன். பயவில் என்ன காய் அடிக்கலைங்க, ஏன்னா சுத்த கருப்புனால காய் அடிக்கல. இது நம்ம கருத்தவனம், கருத்து பொறுத்தவனம். கருத்து இந்த பார்த்தீங்களா இவருக்கு ஒரு எந்த அளவுக்கு செகுதிண்டு கருத்து பைபிள என்னைக்கு பைபிள என்னென்ன அப்படி மலைச்சுன்னு தவிட்டா. எப்படி தவுனானே தெரில, கிணத்துக்குள்ளே தவிட்டா. பாருங்க முடிய இவளுக்கு இன்னும் டிவாமிங்கே பண்ணலைங்க. ரொம்ப இதாயிட்டாங்க. ஒரு வாரம் மழை பெஞ்சாலும் பயவுல குளிர் நடக்க மாட்டான் நம்ம கருத்தவனம். என்ன கருத்து ரொம்ப இதாக இருப்பாள். என்ன கருத்து பாருங்க, கவலைப்படாத. ஒரே ஒரு பூச்சி மருந்து போட்டால் சைனிங்காக மாறிடுவா நம்ம டோக்கி கணக்கா. பாருங்க அப்போ தெரிஞ்சிடும் பைபிள் எலும்பாயிருவா. நேற்று சாயந்தரம் எப்பயுமே கம்மா மேட்சில் போய் தோட்டத்துக்கு போகும்ல, அப்போ 2 தேக்கு மரம் பார்த்துருக்கீங்களா? அந்த இலையை நம்ம எப்பயும் தின்ன விடுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு தோட்டத்தில். அதை ஒடிச்சு ஒடிச்சு போட்டு தின்ன விட்டோம். சில குட்டிகள் என்ன தெரியல, அதில் தேக்கு மரம் இலையில பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக ஒரு புழு இருக்கும். அதை அப்படியே எப்படியோ தெரியாதனமாக திண்டு பிடிச்சி புள்ளிமானு நம்ம கச்சா கிச்சா எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த புழு மோசமானது, குடல் புழு கத்தி மே இருக்கும்போது கத்த ஆரம்பிச்சிட்டிங்க. அப்புறம் விடிய காலையில் வேப்பங்கோலையாக ஒடிச்சு அப்படியே தின்ன விட்டு அந்த ஆடுகளுக்கு சரியாக போச்சுங்க. அந்த குடல் புழு அப்படியே வவுத்துக்குள்ள போய் கத்தி என்ன ஆச்சுன்னு தெரியலங்க. திண்டவொடனே கத்திட்டாளுங்க. நான் கூட தொண்டைக்குள்ள பட்டுக்குச்சான்னு பார்த்தேன். அப்படிலாம் இல்லை, அந்த புழு உள்ளே போனோன்னே வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சுங்க. வேப்பங்கொலை நல்லா தின்ன விட்டோம். அது கொஞ்சம் அந்த 3 உருப்படி நல்லா இருக்குங்க. அது சாணியில் தான் பார்த்தேன், இது புழு புழு செத்து வந்திருக்கானாத்தே. ஒரே ஒரு குட்டி புளிமானுக்கு தான் வந்துருந்துச்சு அந்த புழுவு. வெள்ளையே தெரியல புழுவு மோசமானதுங்க. குடல் புழுக்கு கண்டிப்பாக பூச்சி மருந்து கொடுத்தே ஆகணும். கொடுத்தா தான் குட்டியாக காப்பாற்ற முடியும். அது குடிக்கலாட்டி அப்படித்தாங்க குட்டி நம்ம அசால்ட்டை விட்டா செத்து போகும் போல மோசமாக இருக்குங்க. நம்ம புள்ளி மான் தான் கத்த ஆரம்பிச்சிட்டா, ரொம்ப கத்திட்டா. நம்ம கச்சா கூட அப்படி இல்லை, அவள் கத்தலை. இவளுக்கு தான் வலி தாங்க முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுவே கத்துறதை குறைச்சிச்சு. முதல்ல லேடிஸ் எல்லாம் ரெண்டு ரெண்டு பேராக கரையில் மேய்ப்பாங்க. நான் அடிக்கடி நீங்களே பார்த்துருப்பீங்க. வேறு அவங்கெல்லாம் இப்போ எல்லாம் காட்டு மேய்ச்சல் போயிருந்தாங்க. காட்டிலே மேய்ச்சல் இல்லாதனால எல்லோரும் கம்மாக்குள்ளே வந்துட்டாங்க. இந்த 2-3 நாள் நானும் பார்க்க கம்மாக்குள்ளே காலையில் வந்து மேய்ச்சிட்டு அப்படி வீட்டுக்கு போயிடறாங்க 1 மணிக்கு. சாயந்தரம் வந்து அங்கிட்ட எப்படியோ கரவழியில் அங்கே ஏத்தாப்புல பக்கத்துலேயே வந்து விட்டுக்கிறாங்க. எல்லோரும் கம்மாக்குள்ளே தாங்க வராங்க. இங்கேயே ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் இங்கிட்டு வந்து ஏதாவது இருக்கான்னு பார்க்குறாங்க. இங்கே அதை விட மோசம். அங்கிட்டு தோட எந்த காட்டு பக்கத்தில் எல்லோரும் சேப்பு சோளம் அறுக்கிற ஸ்டேஜில் இருக்கா எல்லாம் அதனால் மேய்ச்சல்ல எல்லோரும் இங்கிட்டு தாங்க வராங்க. வாங்க எலியம்மா காலையில் கம்மாக்குள்ள மாட்டா வர மாட்டேன்டுது. நாயை பார்த்து வெறிச்சல ரொம்ப பயந்துட்டா. என்ன உங்கள் மம்மி தெனா ஓட்டலாம் பயப்பட மாட்டா, ரொம்ப பயப்படுறாங்க. டோக்கியோ ஏய் ஆத்தே இவனா மற்றவழி திரும்பிட்டா. ஆத்தே நேரம் சரியில்லடா சப்பானே. அவன் தங்கச்சி ரொம்ப பயப்படுறா. நீ தங்கம்டி, நீ ரொம்ப தங்கம். என்னாவட்டே இந்த கொடியெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல. இந்த கொடியெல்லாம் கிடைக்கவே கிடைக்கல, ரொம்ப இதாகிடுச்சு. இந்த அவனை கொன்னேன் மொத்தமாக எடுக்காத, நம்ம முத்தலை கொஞ்சம் கொடுப்போம். நேரத்துக்கு எங்கே வரும் நம்ம பையன் உள்ளவே இருக்கேன். மூலி மகன் உனக்கு வேணுமாடா? இந்தரா வரேன்டா, உனக்கு ஒன்று எடுத்துக்கிறேன். இந்தரா. ஆனால் திம்பானான்னு தெரில. முத்தலை தின்றா, நீ திங்கல தின்றா, அதான் தின்னுட்டா. மோர் முத்தலை போகிற ஆட்டி அப்படி திங்கணும், எதை கொடுத்தாலும் திங்கணும். உள்ளே எவ்வளோ ஒருத்தி கத்துறா. எல்லோரும் கரெக்டாக வந்து நின்ட்டாங்க மெயின் பாயிண்டில். பையன் உள்ள நம்ம ஜெசிக்கா என்கிட்ட உள்ளே நிற்கிறா. இன்னும் ஏகப்பட்ட சிறுவாண்டுகள்லாம் அவ்வளோ அந்த டைனோஸே இப்போ தான் வர்றா. ஓடியா ஓடியா ஓடி, எந்தா அந்தா அந்தா நம்ம நடப்போம் வாங்கடா. அவள் ஓடியாருவாங்க. செசிக்கா பறந்து கொத்துருவா. அவள் எங்கிட்டாலும் கரெக்டாக வீட்டுக்கு வந்துருவா. நடுத்தரு நண்டை இன்னைக்கு முதல்ல வந்து நின்ட்டா. தண்ணி தாகம் கரெக்டாக எல்லாத்துக்கும் எடுக்க ஆரம்பிச்சு வீட்டுக்கு தாங்க போகணும் கரெக்டாக. பழசு திங்க போட்ட இடத்துக்கு வந்து நின்றுருக்காங்க கரெக்டாக. இங்கே ஒன்றும் கிடையாதுடா வாங்கின ஏழை காலி ஆயிடுச்சு அவ்வளோதான். பையன் பேசி நெருக்கி எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சுங்க. இன்னும் அவ்வளோதான் இருக்கிறது. வேறு எதுவும் தண்ணி பாய்ச்சி வச்சுருக்கோம். ஜெசிகா வந்துட்டியா? விட்டுட்டு போயிடலான்னு பார்த்தேன், வந்துட்டா பரவாயில்ல எப்படியோ. அப்படித்தான் விட்டுருந்தா நீ சாயந்தரம் 3 மணிக்கு தான் உனக்கு பிக்கப் பண்ணணும். வா வா ஓடியா வா பூச்சே. சரி நண்பர்களே, இதோட இந்த வீடியோவை தொடர்ந்து பாடிக்கிறேன். ஏன் நண்பான்னு கேட்டிங்கன்னா சாயந்தரம் நம்ம தோட்டத்து வேலை இருக்குது. அதனால் நேற்று சாயந்தரம் அண்ணன் தான் ஆடுகளை மேய்ச்சான். இன்றைக்கி அவன் தான் மேய்க்கிறேன். ஏன்னா தோட்டத்தில் நம்மளுக்கு குறை தண்ணி பாய்ச்சுற வேலை இருக்குது. அதான் பசங்களுக்கு கொஞ்சம் இது போட்டிருக்கோன்றல, அதை பாய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த வீடியோ இதோட பாட்டிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் லைக்காக தட்டி விட்ருங்க. முடிஞ்ச அளவுக்கு தோட்டத்து வேலை முடிஞ்சுன்னா எப்பயும் போல் ஃபுல் வீடியோ போட்டுருங்க. யாரும் தப்பாக எடுத்துக்கிறத நண்பர்களே. ஏன்னா தோட்டத்து வேலை ரொம்ப முக்கியம் இப்போதைக்கு. ஏன்னா பசங்களுக்கு மேய்ச்சலுக்கு அது ஒன்று தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வீடியோ பார்ப்போமா? See you, bye. Tomorrow சந்திப்போம் உங்களை. மறுபடியும் கிளம்புங்கடா.